சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். காலாவதியாகும் உணவுப் பொருட்களுக்கு கோப் வழங்கும் தள்ளுபடியில் மாற்றம். மே 2026 முதல் சுவிட்சர்லாந்தில் புதிய அவசர உதவி எண் செயல்பாடு. குழந்தை போல காட்டப்படும் ஆபாச உள்ளடக்கம் சட்டவிரோதம், நீதிமன்றம் அதிரடி. பேர் நகரில் குளிர்காலத்தில் வீடில்லாதவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு. மரின் சென்டர் வணிக வளாகத்தில் ATM இயந்திரங்கள் வெடிப்பு. கிறிஸ்துமஸ் விற்பனையில் வளர்ச்சி, செலவுகள் குறித்து மக்கள் கவலை. பாசல் சுவிட்சர்லாந்தில் அதிக பங்கர்களை கொண்ட நகரம், வெளியான தகவல்கள். பேர்னில் கத்தியை காட்டி மிரட்டிய நபரால் பரபரப்பு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் முன்னணி சூப்பர் மார்க்கெட் சங்கமான கோப் உணவு கழிவுகளை குறைக்கும் நோக்கில் பல ஆண்டுகளாக யூஸ் இன்ஸ்டெட் ஆஃப் வேஸ்ட் என்ற தனது நீண்டகால திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் காலாவதி தேதிக்கு அருகிலுள்ள உணவுப் பொருட்களுக்கு இதுவரை 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் வரும் ஜனவரி 6 முதல் இந்த தள்ளுபடியில் மாற்றம் செய்யப்படுவதாக கோப் அறிவித்துள்ளது. இனிமேல் காலாவதியாக நெருங்கும் உணவுப் பொருட்களுக்கு 50% பதிலாக 40% தள்ளுபடி மட்டுமே வழங்கப்படும். இது குறித்து விளக்கம் அளித்துள்ள கோப் நிர்வாகம், தள்ளுபடி விகிதம் குறைந்தாலும் வாடிக்கையாளர்கள் இந்த சலுகையை நீண்ட நேரத்துக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளது. இதுவரை கடை மூடும் நேரத்துக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே இந்த தள்ளுபடி வழங்கப்பட்ட நிலையில் இனிமேல் காலாவதி தேதிக்கு மேலும் முன்னதாகவே தள்ளுபடி விலை நிர்ணயிக்கப்படும். இதன் மூலம் அதிகமான வாடிக்கையாளர்கள் குறைந்த விலையில் உணவுப் பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும் என கோப் அறிவித்துள்ளது. உணவுக் கழிவுகளை குறைப்பதும் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் வீணாகாமல் வாடிக்கையாளர்களிடம் சென்றடைவதும் இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கம் என கோப் கூறுகிறது. சுவிட்சர்லாந்தில் உணவு கழிவு குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வரும் சூழலில் இந்த நடவடிக்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் குடும்ப செலவு குறைப்புக்கும் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படும் மக்களுக்கான தேசிய அவசர தொலைபேசி எண்ணை உருவாக்குவதற்கு சுவிட்சர்லாந்துக்கு சாதனை அளவிலான 15 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்ட ரீதியான சிக்கல்கள், நிர்வாக தடைகள் மற்றும் தொழில்நுட்ப சவால்கள் ஆகியவை இந்த நீண்ட தாமதத்துக்கு முக்கிய காரணங்களாக இருந்தன. இந்த புதிய தேசிய அவசர உதவி சேவை 2026ஆம் ஆண்டு மே மாதம் முதல் அதிகாரப்பூர்வமாக செயல்பட தொடங்கும். அதன் பின்னர் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படும் நபர்கள் கட்டணமின்றி பயன்படுத்தக்கூடிய 142 என்ற தொலைபேசி எண்ணை 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும். இந்த ஹொட்லைன் மூலம் உதவி கோருவோருக்கு உடனடி ஆதரவு, ஆலோசனை சேவைகள் மற்றும் தேவையான பிற உதவி அமைப்புகளின் தொடர்பு விவரங்கள் வழங்கப்படும். அவசர நிலைகளில் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த வழிகாட்டலும் இங்கு வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குடும்ப வன்முறை தொடர்பான புகார்கள் கடந்த ஆண்டுகளில் அதிகரித்து வரும் நிலையில் இந்த தேசிய அவசர உதவி எண் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் உதவி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த சேவை உறுதி செய்யும் என்றும் சமூகத்தில் குடும்ப வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வை மேலும் வலுப்படுத்தும் என்றும் நிபுணர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் தலைநகரமான பேர்ன் நகரில் உள்ள குய்சான் சதுக்கத்தில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்ட ஒருவரை விசாரிக்க முயன்ற போது அவர் போலீசாருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கத்தியால் மிரட்டியதாக பேர்ன் கண்டோனல் போலீஸ் தெரிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 1:55 மணிக்கு சிறிது முன்பு குய்சான் சதுக்கத்தில் அமைந்துள்ள ஒரு ஹோட்டலின் வரவேற்பு பகுதியில் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான நடத்தையை காட்டி பொருட்களை சேதப்படுத்துவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர் அந்த நபரை கண்டறிந்தனர். போலீசாரை கண்டதும் அவர் அங்கிருந்து தப்பியோடி பின்னர் ஒரு கத்தியை கைப்பற்றினார். போலீசார் அவரை கட்டுப்படுத்த முயன்ற போது அவர் மீண்டும் தப்பிக்க முயன்றார். ஆனால் டேசரை பயன்படுத்துவோம் என்ற எச்சரிக்கையை தொடர்ந்து அவர் கத்தியை கீழே வைத்தார். அத்தோடு தரையிலும் வீழ்த்தப்பட்டார். அதன் பின்னரும் அந்த நபர் போலீசாரின் உபகரணங்களில் ஒன்றை பிடிக்க முயன்றதால் இறுதியாக டேசர் பயன்படுத்தப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். சம்பவ இடத்திலே அவருக்கு முதல் கட்ட மருத்துவ உதவி வழங்கப்பட்டு பின்னர் ஒரு போலீஸ் அணியால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போதைய தகவல்களின்படி அவர் எந்தவிதமான காயங்களும் இன்றி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பொது இடங்களில் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் போலீசார் எடுக்கும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த தலையீடு அமைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாம் உலகப் போரின் காலகட்டத்தில் கட்டப்பட்ட பழைய இராணுவ பங்கர்கள் இன்னும் சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் காணப்படுகின்றன. ஆனால் அவற்றில் அதிக எண்ணிக்கையை கொண்ட நகரமாக பாசல் விளங்குகிறது. சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள இத்தகைய பங்கர்களில் பாசல் நகர் எல்லைக்குள் மட்டும் 12 இராணுவ பங்கர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பொது தொலைக்காட்சி நிறுவனமான SRF வெளியிட்ட செய்தியின்படி இந்த பங்கர்களை மையமாக கொண்டு வெளியிடப்பட்டுள்ள புதிய நூல் அவற்றின் வரலாற்று பின்னணியை விரிவாக விளக்குகிறது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மன் படைகள் பாசல் வழியாக பிரான்சுக்குள் நுழையாமல் தடுக்கவே இந்த பங்கர்களும் அதில் அமர்த்தப்பட்ட சுவிஸ் வீரர்களும் முக்கிய பங்கு வகித்ததாக அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் பாசல் ஒரு கோட்டையை போன்று அமைந்திருந்ததாகவும் ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் எல்லை பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த சுமார் 15,000 சுவிஸ் வீரர்களுக்கு இந்த நகரம் பாதுகாப்பான தங்குமிடமாக இருந்ததாகவும் நூல் விளக்குகிறது. எல்லை பாதுகாப்பில் பாசல் முக்கியமான இராணுவ மையமாக இருந்ததென்பதும் இதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நூலின் ஆசிரியரான ஒஸ்வால்ட் இங்கிலின் பாசல் முழுமையாக ஆயுதமேந்திய நகரமாக இருந்தது. போரின் போது இந்த நகரம் கைப்பற்றப்பட்டிருந்தால் அது சுவிட்சர்லாந்துக்கே பேரழிவாக அமைந்திருக்கும் என தெரிவித்துள்ளார். இன்றும் அந்த பங்கர்கள் சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு வரலாற்றின் சாட்சிகளாக நிற்கின்றன. குறிப்பாக பாசல் இரண்டாம் உலகப் போரின் போது நாட்டின் பாதுகாப்பில் எவ்வளவு முக்கிய பங்கினை வகித்ததென்பதை நினைவூட்டும் அடையாளமாக இவை கருதப்படுகின்றன. சென்காலன் நகரின் மையப்பகுதியில் உள்ள அகஸ்டினர் காசே பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை காலை உட்புகும் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. 2025 டிசம்பர் 28ஆம் தேதி காலை சுமார் 7:30 மணியளவில் நகர மையத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த சென்காலன் காவல் ரோந்து குழு ஒரு கட்டடத்தில் கண்ணாடி உடைக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தது. அந்த கட்டடத்தின் உள்ளே நபர்கள் நடமாடுவதையும் உடைந்த கண்ணாடியின் சத்தத்தையும் காவலர்கள் கவனித்தனர். இதையடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பல காவல் ரோந்து அணிகளும் ஒரு சேவை நாயும் கொண்டு அந்த கட்டடம் சுற்றி வளைக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு சென்காலன் கண்டோனல் காவல்துறையும் வரவழைக்கப்பட்டது. கட்டிடத்தை முழுமையாக சோதனையிட்ட காவல்துறையினர் உட்புகுந்ததாக சந்தேகிக்கப்படும் இரு நபர்களை அங்கேயே பிடித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் 37 வயதுடைய துருக்கிய நாட்டைச் சேர்ந்த ஆணொருவரும் 27 வயதுடைய சுவிட்சர்லாந்து பெண்ணொருவருமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரும் மேலதிக விசாரணைக்காக கண்டோனல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்காலன் நகர மையத்தில் பொது பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் காவல்துறை கண்காணிப்பை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
நியூ ஷாட்டல் கண்டோனில் செவ்வாய்க்கிழமை 30ஆம் தேதி அன்று மரின் சென்டர் வணிக வளாகத்தில் அமைந்திருந்த 2 பணமெடுக்கும் இயந்திரங்கள் வெடித்து சேதமடைந்ததை தொடர்ந்து அந்த வளாகம் பொதுமக்களுக்காக மூடப்பட்டு பின்னர் பிற்பகல் 2 மணிக்கு மீண்டும் திறக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதால் வணிக வளாகம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணி வரை மூடப்பட்டிருந்தது. தற்போது மையம் மற்றும் பெரும்பாலான கடைகள் இயல்பாக செயல்பட்டு வருகின்றன. வாகன நிறுத்துமிடம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டுள்ளது. இன்னும் மேற்கு திசையில் உள்ள பிரதான நுழைவாயில் நேற்றிரவு வரை திறக்கப்படவில்லை. அதனால் நடைபாதை பயணிகள் ரயில் நிலையம் அருகிலுள்ள தெற்கு நுழைவாயிலை பயன்படுத்துமாறு நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது ஒரு தாக்குதலாக இருக்கலாம் என்றும் தாக்குதலில் குற்றவாளிகள் வெடிபொருட்களை பயன்படுத்தியுள்ளனர் என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் வழக்கு விசாரணையை தற்போது சுவிட்சர்லாந்து மத்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பொறுப்பேற்று நடத்தி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் பணமெடுக்கும் இயந்திரங்களை குறிவைத்து நடத்தப்படும் வெடிப்பு தாக்குதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த சம்பவமும் அதே தொடர் குற்றங்களின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். பொதுமக்களது பாதுகாப்புக்கு எந்தவிதமான உடனடி அச்சுறுத்தலும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கிறிஸ்துமஸ் கால விற்பனைகள் கடந்த ஆண்டோடு ஒப்பிடும் போது மிதமான உயர்வை பதிவு செய்துள்ளன. மேனர் துறைமுக கடைகளில் விற்பனை சற்றே அதிகரித்துள்ளதாக AWP செய்தி நிறுவனத்திடம் பேச்சாளர் தெரிவித்தார். ஆனால் இந்த எண்ணிக்கை வெளியிடப்படவில்லை. உடை விற்பனை நிறுவனமான PKZ குறிப்பாக சூரிச் நகர கடைகளின் நல்ல வர்த்தகத்தால் விற்பனை 5% உயர்ந்ததாக கூறியுள்ளது. சூப்பர் மார்க்கெட் துறையில் மிக்ரோஸ் கிறிஸ்துமஸ் விற்பனை மிகவும் வெற்றிகரமாக இருந்ததாக தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் கோப் நிறுவனம் இந்த காலகட்டம் முழுவதும் தொடர்ச்சியான நல்ல போக்கு காணப்பட்டதாகவும் கூறியுள்ளதோடு நிதி விவரங்களை வெளியிடவில்லை. ஆன்லைன் வாங்குதலின் தாக்கத்தால் நவம்பர் இறுதியில் நடைபெற்ற பிளாக் ஃப்ரைடே முதல் கிறிஸ்துமஸ் வரை சுவிஸ் அஞ்சல் சேவை 2.3 கோடி பார்சல்களை விநியோகித்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட 3.1% அதிகமாகும். டிசம்பர் 2ஆம் தேதி அன்று மட்டும் 13 லட்சம் பார்சல்கள் செயல்படுத்தப்பட்டு ஒரே நாளில் இதுவரை இல்லாத சாதனை பதிவானது. இருப்பினும் எதிர்கால செலவுகள் குறித்து மக்களிடையே கவலை அதிகரித்து வருகிறது. ஒரு ஆய்வின்படி சுவிட்சர்லாந்து மக்கள் தொகையில் 1/3 குடும்ப செலவுகளை குறைக்க விரும்புகின்றனர். மக்கள் தொகையின் பாதி தங்கள் பொருளாதார நிலை குறித்து கவலைப்படுவதாகவும் 30% பேர் ஏற்கனவே செலவு திட்ட மாற்றங்களை செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 42% பேர் தங்கள் பொருளாதார நிலை நன்றாக இருப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பெர்ன் நகரில் குளிர்காலத்துக்கு தேவையான அவசர தங்குமிடங்கள் போதுமான அளவில் உள்ளதாக நகரின் சமூக சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை கீஸ்டோன் SDS செய்தி நிறுவனத்தின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது இந்த தகவல் வெளியிடப்பட்டது. வீடில்லாதவர்களுக்கு குளிர்காலத்தில் பாதுகாப்பான தங்குமிடம் வழங்குவதற்காக கடந்த நவம்பர் மாதத்தில் 20 பேருக்கு இடமளிக்கும் தற்காலிக அவசர தங்குமிடம் திறக்கப்பட்டது. இந்த வசதி வசந்த காலத்தில் மீண்டும் மூடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜூன் மாதத்தில் பெண்கள், இன்டர்செக்ஸ், நான் பைனரி, டிரான்ஸ் மற்றும் பாலின அடையாளமற்றவர்களுக்காக 18 இடங்கள் கொண்ட தனி அவசர தங்குமிடமும் ஏற்படுத்தப்பட்டது. இது மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகும் ஒரு குழுவுக்கு முக்கியமான நிவாரணமாக அமைந்துள்ளதாக சமூக சேவைகள் துறை குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் ஜெனீவா நகரில் திங்கட்கிழமை மாலை முதல் 3 இரவுகளுக்கு 80 கூடுதல் அவசர தங்குமிடங்கள் திறக்கப்படுகின்றன. கேம்பல் பகுதியில் உள்ள பாதுகாப்பு தங்குமிடம் செயல்பாட்டுக்கு வந்ததன் மூலம் மொத்தமாக 577 இடங்கள் கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் லூசான் நகர நிர்வாகமும் சனிக்கிழமை மாலை முதல் அவசர தங்குமிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதாக தெரிவித்துள்ளது. ரூவ்ரை தங்குமிடத்தில் கூடுதலாக 50 படுக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கடுமையான குளிர் நிலவும் காலத்தில் வீடில்லாத மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரங்கள் எடுத்துள்ள இந்த நடவடிக்கைகள் சமூக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆண்டுகளுக்கு முன் ஆபாச பொருட்கள் பரப்புதல், கடுமையான வன்முறை வெளிப்படுத்தும் காட்சிகள் வெளியிடுதல் மற்றும் போதைப்பொருள் சட்ட மீறல்கள் ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக குற்றவாளிக்கு இடைநிறுத்தப்பட்ட அபராதமும் கூடுதல் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. அவர் தனது இன்ஸ்டாகிராம் கணக்கில் பாலிய வயது எட்டாத சிறுமி போல தோன்றும் ஒருவரை கொண்ட வீடியோவை பகிர்ந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் விசாரணையில் அந்த நபர் உண்மையில் ஒரு நடிகை என்றும் தொழில்நுட்பத்தின் மூலம் இளமையாக மாற்றப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது. இன்று வெளியிடப்பட்ட தீர்ப்பில் 2014 முதல் குற்றச்சட்டத்தின் கீழ் உண்மையான குழந்தை பாலியல் வன்முறை உள்ளடக்கங்களோடு மட்டுமல்லாமல் கணினி வழியாக உருவாக்கப்படும் உண்மையல்லாத குழந்தை பாலியல் உள்ளடக்கங்களும் தண்டனைக்குரியவை என நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஆனால் இளமைப்படுத்தும் மென்பொருள் மூலம் உருவாக்கப்பட்ட கற்பனை குழந்தை பாலியல் உள்ளடக்கம் சட்டப்படி தண்டிக்கப்படுமா என்பது குறித்து இதற்கு முன் தெளிவான தீர்ப்பு வழங்கப்படவில்லை. 2014 சட்ட திருத்தத்துக்கு முன் நடந்த விவாதங்களில் ஒரு காட்சி உண்மையா அல்லது கற்பனையா என்பதை நிரூபிப்பது கடினம் என்ற கவலையை சட்டமன்றம் வெளிப்படுத்தியிருந்தது. உண்மையல்லாத குழந்தை பாலியல் உள்ளடக்கங்கள் தண்டிக்கப்படாவிட்டால் உண்மையான குற்றங்களை விசாரித்து தண்டிப்பதும் மேலும் சிக்கலாகும் என அவர்கள் கருதியிருந்தனர். லவுசான் நகரில் உள்ள நீதிமன்றத்தின் கருத்துப்படி இப்படியான பகுதி மெய்நிகர் ஆபாச வழக்குகளில் நடிகர்களின் வயதை நிரூபிப்பது எளிதானதல்ல. இது குழந்தைகளின் தொடர்பான பாலியல் கார்ட்டூன் படங்களை விட கூடுதல் சிக்கலானதாக இருக்கலாம் என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. அதனால் பெரியவர்களை டிஜிட்டல் முறையில் மாற்றி சிறார்களாக காட்டும் ஆபாச உள்ளடக்கங்களும் முழுமையாக கணினி மூலம் உருவாக்கப்பட்ட உள்ளடக்கங்களைப் போலவே தண்டிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு தொழில்நுட்ப வளர்ச்சியால் உருவாகும் புதிய வகை குற்றங்களுக்கு சட்டம் எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்பதில் முக்கியமான முன்மாதிரியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.